மார்கழி மாசம் என்ன செய்றோம்? மார்கழி மாசம் எல்லா கதைகளும் ராமாயணம் மற்ற பாரதங்களை வச்சு குளிர்ல கூட போத்திட்டு இந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மார்கழி மாசம் நமக்கு குளிர்ல இருந்தாலும் இந்த அந்த உணர்வை நாம் எடுக்கும்போது குளிர் அதிகமா வராது. நீங்க கதைகளை சொல்லும்போது பாருங்க, நீங்க வேற கதைகளை சொல்லும்போது குளிரடி. ஆனா அதே சமயத்தில் அந்த ராமாயணமோ மகாபாரதமோ போன்ற உணர்வுகளை நாம் எடுக்கும்போது அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் நமக்குள் உருவாகி குளிர் தெரியாது. ஆக இப்படி எல்லாம் செய்து வந்தார். ஆனா மந்த முந்தைய நிலையில் மார்கழி மாசம் ஆச்சுன்னா வீட்டு வாசப்படி படிப்பார்கள், இது சாணியை போட்டு மழுகுவார்கள், நல்ல பூ மலரை வச்சு மகிழ்ச்சார்கள். காலையில் குளிர கூட தெரியாதபடி கண்கள் என் குடும்பம் நல்லா இருக்கும் என்று உணர்வோடு இருப்பாங்க. கோலம் போடும்போதும் இந்த மகிழ்ச்சியால் உணர்வுகள் போடுவாருங்க. ஆக நான் மிதித்து வரும்போது அந்த உணர்வின் தன்மை வருது. ஆனா இப்ப எத்தனை பேர் செய்யறாங்க? சாணி பவுடர் வச்சுதான் மழுகும். ஆக அதே சமயத்துல மாற்றி சாணத்தை நாம் எடுத்தால் நம்ம உடலுக்குள்ள வரும் தீமைகளை கூட அதை மாற்றி விடுகின்றது. ஆனால் பண்டைய கால முறைகளை புறம் மாறி இந்த விஞ்ஞான உலகில் நாம் வந்த பின் நமது பண்புகளும் புற மறந்து விட்டது.